கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, அறிஞர்கள் தொடர்ந்து அவர்களை வர்ணிக்கும் பொழுது கூறுவார்கள், எல்லா விதத்திலும் சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் மேலோங்கி இருந்தார்கள். ஒரு விடயத்தை தவிர, அழகை தவிர. அவர்கள் அவ்வளவு பேரழகியாக இருக்கவில்லை, ஒரு சாதாரணமான ஒரு அழகுடையவர்களாக இருந்தார்கள். எப்பொழுது சையதுனா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை திருமணம் செய்தார்களோ, அவர்களுடைய முதுகில் இருந்து, முதுகன் தண்டில் இருந்த அந்த நூரே முஹம்மதியா சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய வயிற்றில் எப்பொழுது நுழைந்ததோ அன்றிலிருந்து இந்த உலகில் அவர்களை விட பேரழகி யாருமே இல்லை என்பதாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். சுபஹானல்லாஹ். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நூரே முஹம்மதியா அவர்களை முழுவதுமாக இலங்கக்கூடிய அந்த அளவுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவர்களுடைய முகத்திலிருந்து அந்த பிரகாசத்தை வெளிப்படுத்தினான். இன்னும் சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் கூறுவார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய வயிற்றிலிருந்து வரும் பொழுது